அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கும் தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் கீழே இருக்கும் தோழர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு தெரியும், இப்ப முன்னாடி பேசின அட்வொகேட் சார் கூட சொன்னாரு, டாக்டர்ஸ் இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் பீப்புள்லாம் வந்து தங்களுடைய கருத்துக்களை முழுமையாக இல்ல சிறிதளவு கூட மக்களுக்கு சேராத மாதிரி தான் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு, அது முற்றிலும் உண்மை. ஆனா இப்போ நம்ம ரெக்ஸ் சற்குணம் சார் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேல தெரியும், ஒரு 45 ஆண்டுகள் கிட்டத்தட்ட தெரியும் சார். அவரையும் ஒரே அசோசியேஷன் நாங்க இருந்தோம். சார் வந்து பிரசிடென்டா இருந்தாரு, நான் செக்ரட்டரியா இருந்தேன். பல போராட்டங்கள் நடத்தி இருக்கிறோம். உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஸ்ட்ரைக், ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் தமிழ்நாட்டுல சார் தலைமையில தான் நம்ம நடந்தது. அதுக்கப்புறம் சாகும் வரை உண்ணாவிரதம்னு சொல்லிட்டு ஒரு டிஎம்கே ஆட்சி 89ல ஒரு ப்ரொமோஷன் தவறா கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு ஒரு சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்து ரெண்டாம் நாள் எனக்கெல்லாம் ஃபிட்ஸ் வந்துச்சு. நாங்களாம் சாப்பிடாம இருந்தா தலைவலி வந்துடும், ஒரு வேளை சாப்பிடலனாவே தலைவலி வந்துடும். சொகுசா வளர்ந்தவங்க. இப்ப கொஞ்சம் மாறிட்டேன்னு வச்சுக்கோங்க. அப்ப வந்து இளமை ஒரு 30 வயசு. ஸோ அதனால ஒரு வேளை சாப்பிடலன்னா தலைவலி வந்துடும். அப்ப ஃபிட்ஸ் எல்லாம் வந்துச்சு. ஸோ அது மாதிரி பல போராட்டங்கள் அதுலேருந்து எனக்கு பழக்கம். மருத்துவர்கள் பொதுவாகவே மருத்துவர்கள் இருந்ததுன்னா மொழியில ரொம்ப வீக். இப்போ சார் மொழியை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. மொழியில ஏன்னா நம்ம சயின்ஸ்ல நல்ல மார்க் வாங்கினாதான் மெடிக்கல் சீட் கிடைக்கும். ஸோ அதனால ஒரு 9th 10th Tamil English எல்லாம் கொஞ்சம் பாஸ் மார்க் அளவு 40 மார்க் எடுத்தா போதும், டைம் அதுல வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம அந்த டைமை வந்து சயின்ஸ் படிக்கணும், பிசிக்ஸ் படிக்கணும், கெமிஸ்ட்ரி படிக்கணும், பயாலஜி படிக்கணும். ஏன்னா அந்த மார்க் வச்சுதான் மெடிக்கல் கொடுக்குறாங்க. ஸோ அதனால ஸ்கூல்ல படிக்கிறது கிடையாது. அண்ட் நம்ம ஊர்ல வந்து இந்த மொழியோட முக்கியத்துவத்தை இங்கிலீஷ் பேசினா கொஞ்சம் மதிப்பாங்கன்னு சொல்லி இங்கிலீஷ்ல கொஞ்சம் படிப்பாங்க. ஆனா தமிழோட முக்கியத்துவம், தமிழ் இவ்வளவு பல ரொம்ப கல்ச்சர் உள்ளது, பழமையான மொழி, இவ்வளவு கிளாசிக்கல் லாங்குவேஜ்னு வந்திருக்குது. இப்ப இன்னைக்கு வாட்ஸ்அப்ல பாத்தீங்கன்னா எல்லா மொழியோட ஃபர்ஸ்ட் மொழி தமிழ் மொழி தான் உலகத்திலேயே சிறந்த மொழி, பழைய மொழின்னு சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு பேச தடுமாறுறேன். இப்போ நம்ம தாய்மொழி தமிழா இருந்தா கூட நம்மளால சரியா பேச முடியல. ஏன்னா அந்த மொழிக்கு ஒரு பற்றுதல் வந்து சிறு வயசுலேயே கொடுக்கறது இல்லை. அதனால அது ஒரு வெறுப்பா போயிட்டு அது இங்கிலீஷ் மீடியம் படிச்சிட்டோம்னா சுத்தமா சுத்தம் பேருக்கு தமிழ் படிக்கிறோம். அப்படி இருக்கும்போது மருத்துவர் எல்லாருமே வந்து என்னன்னா படிக்கும்போது இங்கிலீஷ்ல படிக்கிறோம் புக்கு, பேசும்போது பேஷண்ட்டை பேசும்போது தமிழ்ல தான் பேசணும். ஒண்ணு பேசினாலே சரியா செய்ய முடியாது. இது பாதி இங்கிலீஷ் பாதி தமிழ் செய்யும்போது சரியா வராது. அப்ப நான் ரெக்ஸ் சற்குணம் சார்லாம் அந்த மருத்துவத்துறையில மேல பெரிய பதவியில வகிக்கும் போது இது மினிஸ்டர்ஸ் வருவோம், ஆண்டபிள் மந்திரிங்க வரும்போது மேடையில தமிழ்ல தான் திருப்பி பேசணும். ஸோ கொஞ்சம் தமிழ் இங்க பேஷண்ட் தமிழ் பேசணும், ஸ்டேஜ்ல தமிழ் பேசணும், நாங்க காலேஜில் கிளாஸ் எடுக்கிறது இங்கிலீஷ்ல பேசணும். ஸோ ரெண்டு மாத்தி மாத்தி பேசினா ரெண்டு லாங்குவேஜிலும் சரியா இருக்காது. பொதுவாக டாக்டர்ஸ்க்கே கொஞ்சம் கையெழுத்து கூட பார்த்துருப்பீங்க, டாக்டர் கையெழுத்துனே ஒரு பிராண்ட் இருக்குது இல்லையா?
டாக்டர் கையெழுத்து டாக்டருக்கே புரியாது, யாருக்கும் புரியாது. அவர் பக்கத்துல இருக்க ஃபார்மசி கொண்டு தான் புரியும். அது மாதிரி ஒரு அது ஜோக்கு உண்மை எல்லாமே சேர்ந்தது. அது உண்மையும் கூட ஜோக்கும் கூட. அதுக்குதான் இப்ப மெடிக்கல் கவுன்சில் என்ன பண்ணா ஒரு 10 ஆண்டுகள் முன்னாடி எல்லாம் கேபிட்டல் லெட்டர்ல எழுதணும்னு சொல்லிட்டாங்க. அது அப்பயும் டாக்டருக்கு எங்க அவங்க அவ்வளவு பிஸி, அடுத்துள்ள இன்னொரு பேஷண்ட்டை பணம் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு கிறுக்கி கொடுத்துட்றாங்க. அது ரொம்ப புரியக்கூடாது மக்களுக்கு. எப்படி சப்ஜெக்ட் புரியக்கூடாதுன்னு சொன்னாரோ அது மாதிரி மாத்திரையும் தெரியக்கூடாது. அதனால அது மாதிரி ஒரு டெக்னிக்ல எழுதுறாங்க. அது மாதிரிதான் ஜென்ரல் கூட்டமும் நானும் சரி. அப்படி இருக்கும்போது ரெக்ஸ் செல்வம் சார் வந்து உங்களுக்கே தெரியும், நிறைய புக் எழுதியிருக்கிறாரு. நிறைய தமிழும் பேசுவாரு, நிறைய எழுதவும் செய்வாரு. ஸோ புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. புக் என்ன புக் பப்ளிஷ் பண்ணியிருக்காரு? மருத்துவ இது பண்ணியிருக்கிறாரு. உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, மருத்துவத்துறையில சார்ந்த புக்ஸ் படிச்சிருக்காரு. குழந்தைங்களுக்கு பேதி ஆகும்போது எப்படி மேனேஜ் பண்ணணும், அதுல உடம்புல எவ்வளவு நீர் இருக்கணும், நீரோட முக்கியத்துவம் என்னன்னு சொல்லிட்டு எல்லாம் புக் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சோசியல் கான்சியஸ்னஸ்க்கு சொசைட்டியில சோசியல் இஷ்யூஸ் எடுத்துட்டு நிறைய புக் எழுதியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு என்னுடைய சல்யூட் சார். சார் வந்து இவ்வளவு சீனியர் பர்சன், இப்போ அவர் வயசுனா இப்ப சொல்லக்கூடாது மேடையில, அதனால அவரே சொல்லிக்கலாம். நம்ம இன்னொருத்தவங்க வயசெல்லாம் சொல்லக்கூடாது இல்லையா? ஆனா சச் வெரி சீனியர் பர்சன் அவரு. அவர் ஸ்டூடெண்டா இருக்கும்போது ஹிந்தி எஜுகேஷன் ஆரம்பிச்சிருக்காரு. எம்எம்சி காலேஜ்ல பிரசிடென்டா இருந்திருக்காரு. எம்எம்சி எம்பிபிஎஸ் படிக்கும்போது ஸ்டூடெண்ட் அசோசியேஷன் பிரசிடென்டா இருந்திருக்காரு. ஹிந்தி எஜுகேஷன்லாம் போர் தலைமை தாங்கி நடத்திருக்கிறாரு. எனக்கு வந்து அதுக்கப்புறமா தான் பழக்கம், நான் ஜூனியர். அதனால வந்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அசோசியேஷன் வந்து டாக்டர்ஸ் அசோசியேஷன்ல அவர் பிரசிடென்ட், நான் செக்ரட்டரியா வந்து பல ஆண்டுகள் இருந்தோம். ஸோ அது நிறைய எல்லா புக்ஸும் எழுதியிருக்கிறார். சோசியல் இஷ்யூஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய டாக்டர்ஸ்க்கு வந்து சோசியல் தோ முன்னாடி பேசும்போது கூட தோழர் சொன்னாரு, மருத்துவர் வந்து சோசியல் இஷ்யூஸ் எல்லாம் தெரியணும்னு சொல்லிட்டு. அன்பார்ச்சுனேட்லி நம்ம ஊர்ல நிறைய தெரியறது இல்லை. அது ரொம்ப சாதாரண பேக்ரவுண்ட்லேருந்து வந்தா கூட படித்து மேல வந்த உடனே பழசை மறந்துடுறோம். நம்ம நிறைய பேர் பழசை மறந்துடுறோம். ஸோ அதனால பாக்கி பேர் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு வேதனைப்படுறாங்க, அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும் என்னன்னு சொல்லி யோசிக்கிறது இல்லை. ஆனா சார் வந்து எல்லாம் ரொம்ப யோசிச்சு நிறைய இஷ்யூஸ் எல்லா இடத்தையுமே பேசிட்டு இருப்பாரு. பிராக்டிஸ் ஒரு பக்கம் இருந்தா கூட இதுல வந்து பாதி நேரத்துக்கு மேல இதுலதான் ஸ்பெண்ட் பண்ணுவார்னு நினைக்கிறேன். அவங்க பொண்ணு மருமகள்லாம் இருக்காங்க, அவங்க வந்து சொல்லுவாங்க. இதுல எனக்கு தெரிஞ்ச மட்டும் மெஜாரிட்டி ஆஃப் டைம் இந்த சோசியல் இஷ்யூஸ் தான் எடுத்துட்டு இருக்காரு. இந்த புக் வந்து journey to higher form of civilization. அவர் பல டாபிக் அந்த கண்டென்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு 13 டாபிக் எழுதியிருக்கிறாரு. பல விதமான டாபிக் எழுதியிருக்கிறாரு. அதுல ஜெண்டர் ஈக்குவாலிட்டியும் பேசிட்டு இருக்காரு. அதாவது ஆண் பெண் ஈக்குவல் சமம்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் சொல்லுவோம், ஆண் பெண் சமம், பார்வதி பரமசிவம் ஈக்குவல், ஒரு ஹாஃப் அர்த்தநாரி எல்லாம் ஹிந்துல சொல்லுவாங்க, அர்த்தநாரீஸ்வர் ஒரு பக்கம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஈக்குவாலிட்டி. பட் எங்கேயுமே ஈக்குவாலிட்டி வர்றதில்லை. எவ்வளவு படிச்சாலும் பெண்களை எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும், ஐஏஎஸ் ஆஃபீஸரா இருந்தாலும் சரி, மினிஸ்டரா இருந்தாலும் சரி, வீட்டுல பாத்தீங்கன்னா மேல் டாமினேஷன் தான் அதிகமா இருக்கு. சில சில மேல் படிக்காம இருப்பாங்க, லேடிஸ் படிச்சிருப்பாங்க, கொஞ்சம் புத்தி கூர்மையா இருந்திருக்கும், ஏர்னிங் கெப்பாசிட்டி அதிகமாக இருந்திருக்கும், கொஞ்சம் அழகாக கூட இருந்திருப்பாங்க, எல்லாத்தையுமே நல்லா இருந்தா கூட மேல் டாமினேஷன் இன்னைக்கும் இருக்குது. நாம் 21ஆம் நூற்றாண்டை நெருங்கிட்டு இருக்கிறோம். பாரதியார் என்ன சொன்னார் தெரியும், இதெல்லாம் நிறைய கோட் பண்ணி ஜெண்டர் ஈக்குவாலிட்டிக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு. அதை நம்ம எங்க ஆரம்பிக்கணும்? நம்ம வீட்டுல ஆரம்பிக்கணும். வீட்டுல ஆரம்பிச்சாதான் அது வந்து ஈக்குவாலிட்டி வரும். இன்னைக்கு கூட பாரு, இந்தியாவில இவ்வளவு தூரம் ஆன பிற்பாடு பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது எல்லா ஊர்லயுமே. அது தமிழ்நாடா இருந்தாலும் அப்படிதான் இருக்குது. தமிழ்நாடு வந்து இந்தியாவிலே பாத்தீங்கன்னா ஒரு அட்வான்ஸ் ஸ்டேட்னு சொல்றோம். அதிக education இருக்குது, அதிக இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, அதிக ஜிஎஸ்டி நம்ம தான் கட்டுறோம், எல்லாமே சொல்லிக்கிறோம் பெருமையா. மருத்துவ கேபிட்டல், நீங்க சென்னை தான் வந்து மருத்துவ கேபிட்டல் ஆஃப் இந்தியான்னு சொல்றோம். நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. மெடிக்கல் டூரிசம் வெளியில இருந்து வராங்கன்னு சொல்றாங்க. அமெரிக்கால இருந்து வந்து இங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்கிறாங்க. ஆனா இங்கேயும் கூட பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. உங்களுக்கு தெரியும் என்னென்ன நிகழ்ச்சிக்குள்ள நான் போக விரும்பவில்லை. இன்னைக்கும் வந்து பாதுகாப்பு இல்லை. வீட்லயும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த அந்த உள்ள ஹீல் பண்ற சைக்காலஜிஸ்ட் வீட்லயும் பாதுகாப்பு இல்லை, வெளியிலயும் பாதுகாப்பு இல்லை. நிறைய டைம் வந்து தெரிஞ்ச பர்சன்ஸ் தான் அந்த லேடிகிட்ட வந்து மிஸ்பிஹேவ் பண்றாங்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம வீட்டுல வந்து ஈக்குவாலிட்டி கொண்டாடணும். வீட்டுல நம்ம என்ன பண்ணுவோம், முன்னாடி அந்த நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது சாப்பாடு வந்து நல்ல தோசை, ரவுண்ட் தோசையை வந்து பையனுக்கும் பிஞ்சு போன தோசையை பொண்ணுக்கும் கொடுத்துட்டு இருப்பாங்க. இப்படி எல்லாம் கிடையாதுன்னு சொல்றாங்க. ஆனா இன்னமும் நடந்துட்டு இருக்குது ஓரளவுக்கு. எல்லார் வீட்லயும் இல்லை, அது சில வீட்டுல மாறி இருக்குது, சில வீட்டுல அப்படியே இருக்குது. அது சில பலங்கிறது ஒரு வாக்குவாதம். அது சில பேர் பல வீட்டுல நடக்குதுன்னு சொல்லுவாங்க, சில பேர் சில வீட்டுல நடக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பத்தி டச் பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் வந்து அதுல வந்து செயல்படணும். ஏன்னா சின்ன பசங்களுக்கு ஆரம்பத்துல வீட்லயே நம்ம அது மாதிரி பழக்கி கொடுத்தாதான் நாளைக்கு வீட்டுல வளைஞ்சாதான் வெளியில போய் நல்லா பிஹேவ் பண்ணுவாங்க children. அது ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பத்தி பண்ணியிருக்கிறாரு, கரப்ஷன் பத்தி பேசியிருக்கிறாரு, ஹெல்த், education, கிளைமேட் பத்தி பேசியிருக்கிறாரு, உத்தோப்பியா டிஸ்டோபியா பத்தி பேசியிருக்கிறாரு. இதுல நான் மெடிக்கல் டாபிக் ஒன்றையும் பேசுறேன், ரொம்ப நேரம் பேசினா அப்புறம் உங்களுக்கு போர் அடிச்சிடும். மெடிக்கல்ல பாத்தீங்கன்னா அவரு ஒரு 7000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே போயிருக்கிறாரு. எனக்கு நிறைய விஷயம் தெரியாது எனக்கு, because நம்ம தான் புக்கு படிக்கிறதுல முன்னாடியே சொல்லிட்டேன், எங்க புக்கே சரியா படிக்க மாட்டோம், எங்க பாக்கி புக் எக்ஸ்ட்ரா படிக்கிறது. ஏன்னா ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் தான் வேணுங்குவாங்க. புக்கு படிக்கிறதோட பேஷண்ட் பார்த்து வார்டில் கத்துக்கிட்டா தான் ரொம்ப நல்லதுங்குவாங்க. இது எங்களுக்கும் வசதியா இருந்தது. அதனால புக்கு கொஞ்சம் படிச்சுட்டு இருப்போம், ரொம்ப படிக்கிறது இல்லை. சார் மாரி எல்லாம் படிக்க மாட்டோம் நம்ம, அதனால லேட்டாக தான் கண்ணாடி போட்டிருக்கோம். ஸோ அதனால இது படிக்கும்போது என்ன சொல்றாருன்னா, ஆரம்ப காலத்துல ரோமன் எம்பையர் அதிகமா உலகத்தையும் ஆண்டுட்டு இருந்தாங்க. நம்ம எப்படி ராஜராஜ சோழன் சொல்றோமோ, பெரிய சமஸ்தானம், இங்க இருந்து இந்தோனேஷியா அங்கங்கெல்லாம் போய் பெரிய நாடெல்லாம் பிடிச்சாரோ, அதோட பெரிய இது ரோமன் எம்பையர். ஸோ அந்த ரோமன் எம்பையர் இருக்கும்போது பிளேக் வந்துச்சு. பிளேக் வந்து அந்த எலியோட யூரின் பட்டு சாப்பாடு சாப்பிட்டதால பிளேக் வந்து நிறைய பேர் இறந்தாங்க. ஒரு 50 மில்லியன் பீப்புள் இறந்துருக்கிறாங்க.
அப்ப ரோமன் எம்பையர் ஃபால் ஆச்சு. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்டியன் ஃபாதர்ஸ் அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஈவன் அரசரை கூட அந்த கிறிஸ்டியன் போப் சொன்னாதான் கேட்பாங்க. ஸோ ரிலீஜியஸ் ஹெட் தான் ஹோல் வேர்ல்ட்ல வந்து ஹெட்டா இருந்தது. இன்னைக்கு நம்ம அமெரிக்கா ஹெட்டுங்கிறோம், அந்த சைனா ஹெட்டுங்கிறோம், இப்போ இந்தியாவே வந்துரும் சொல்லிட்டு இருக்காங்க. கூட விரைவில் இந்தியாவே வேர்ல்ட்ல சூப்பர் பவர் ஆயிடும் இருக்காங்க. ஸோ நாமெல்லாம் அது மட்டும் அதை பார்க்கணும், நம்ம இந்தியா சூப்பர் பவர் ஆகிறதுக்கு. ஸோ அந்த டைம்ல போப் அதிகமாக பவர் இருக்கும்போது அது ஒரு டைம் ஆஃப் பிளேக் வந்து, பிளேக் வந்தோடனே பார்த்துட்டாங்க போப்பால காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டு. இது நோய் வந்து அப்பதான் புரியுது மக்களுக்கு. அது மட்டும் நினைச்சிட்டாங்க போப் சொன்னா எல்லாமே நடக்கும், போப் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் அந்த பிளேக்ல நிறைய பேர் இருந்தாங்க. அது மாதிரி பழைய ஹிஸ்டரிஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. தேர்ட் கடைசி ஸ்டெப் வந்து கோவிடை பத்தி பேசினாரு. கோவிட் எப்படி நம்ம மிஸ்மேனேஜ் பண்ணோம், எப்படி சில நாடு, கியூபா மேல சின்ன நாடு, சோசியலிஸ்ட் நாடு, அது வந்து ஃப்ரீ education கொடுத்த நாடு, ஃப்ரீ ஹெல்த் கொடுத்த நாடு, அந்த நாடு எப்படி கண்ட்ரோல் பண்ணிச்சு கோவிடை. பக்கத்து பார்டர்லேயே நம்ம பக்கத்துலேயே அமெரிக்கா இருக்குது, ஒரு சூப்பர் பவர். அமெரிக்கால அதிகமான டெத்து, கோவிடால அதிக பாதிக்கப்பட்டோர் அங்கதான், அதிக டெத்தும் அமெரிக்கால தான் ஆச்சு. அடுத்தது சைனா, இந்தியா, அந்த மூணு கண்ட்ரியில தான் அதிக கோவிட், அதிக டெத்து. அங்க எப்படி யூஎஸ்ஏல மேனேஜ் பண்ண முடியல, அவங்கள்ட்ட இல்லாத பணபலமா, அவங்களுக்கு இல்லாத சயின்டிபிக் நாலேஜா, எக்யூப்மெண்டா, டாக்டர்ஸ் இல்லையா, டெக்னாலஜி இல்லையா, வேக்சினேஷன் இல்லையா, எல்லாமே இருக்குது. இருந்தும் அவங்களால ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அது மாதிரி டெத் வந்து லார்ஜ் நம்பர்ஸ்ல, அது மாதிரி சோகமான திங்க டீட்டெயில் உள்ள நான் போக விரும்பல, இதெல்லாம் ஜென்ரலா பேசிட்டு இருக்கோம். லார்ஜ் நம்பர் ஆஃப் டெத் இருக்குது. ஆனா பக்கத்துல இருக்க கியூபா நாடு ஒரு சின்ன நாடு, ஒரு ஏழ்மையான நாடு. அங்க வந்து மருத்துவமும் கல்வியும் இலவசமாக கொடுத்ததால நல்ல அவங்களுக்கு எல்லாருமே புரியுது எப்படி இருக்கணும், எப்படி மேனேஜ் பண்ணணும்னு சொல்லி அதை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. நம்ம நாட்டுல எப்படி பண்ணாங்கன்னா வந்துட்டு லாக்டவுன் போட்டாங்க. லாக்டவுன் பத்தி என்னன்னா, அது லாக்டவுன் போடும்போது எவ்வளவு எக்கானமி போச்சு, எவ்வளவு பணம் குறைஞ்சது, எவ்வளவு பேர் வேலையை இழந்தார்கள், நிறைய பேர் லோன் எடுத்திருக்கிறாங்க வீடு கட்டுறதுக்கு, பிசினஸுக்கு, பிசினஸ் புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க, யாராவது கட்ட முடியல. Migration labourers, millions of migration labourers வந்து நார்த் இந்தியாலேருந்து சவுத் இந்தியா வந்து வேலை பார்க்குறாங்க. அந்த ஊர்ல வேலை கிடைக்கலன்னு சொல்லி நம்ம ஊர்ல இருந்து வேலை பார்க்குறாங்க. திடீர்னு லாக்டவுன் போட்டோன்னு அவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் இல்லை, சாப்பிட்றதுக்கு இடம் இல்லை, தண்ணி குடிக்கிறதுக்கு இடம் இல்லை, பையில பணம் கிடையாது, ஊருக்கு போகணும். ட்ரெயின் விட்டாங்க, கவர்மெண்ட்ல ட்ரெயின் விட்டாங்க. ட்ரெயின்ல போனா எங்க எல்லாமே மூடி இருக்குது, கடை எல்லாம் மூடி இருக்குது, டீ கடை கிடையாது, டிஃபன் கடை கிடையாது, சாப்பாடு கடை கிடையாது, தண்ணியும் கிடையாது. இப்ப நம்ம உட்காந்தோம் தண்ணி குடிக்கிறோம். அவன் என்ன மணிக்கணக்குல ஒரு நாள் போக வேண்டிய ட்ரெயின் ஒரு வாரம் ஆச்சு. அதெல்லாம் எழுதியிருக்காரு புக்ல இது. ஸோ நம்ம அப்ப படிச்சோமா, படிக்கலையா, படிச்சு ஞாபகம் இல்லையா? நம்ம ஊர்ல பல பேர் இப்படி, சில பேர் படிச்சிருப்போம் மறதியா இருக்கும், சில பேர் படிச்சிருக்க மாட்டோம். அதுக்கெல்லாம் இப்ப இந்த புக்கு ஒரு நம்மளுக்கு ஒரு திருப்பி பழைய நிலைமையில எடுத்துட்டு போகுது. அதெல்லாம் நம்ம தாண்டி நம்ம உயிரோட இருக்கிறோம். அந்த கொடுமையில நாம தப்பிச்சிருக்கிறோம். கொடுமையில தாண்டி இப்ப இருக்கிறோம்னா நம்ம அது வந்து ஒரு கொண்டாட வேண்டும், மக்களுக்கு நம்ம திருப்பி தர வேண்டும். இப்ப நம்ம இறந்துருக்கலாம், அந்த கோவிட்ல நாமளும் அஃபெக்ட் ஆகி இறந்திருக்கலாம், குடும்பமே இறந்திருக்கலாம், இல்ல எல்லாரும் போய் நம்ம உயிரோடு இருக்கலாம். அதெல்லாம் சோகம். இன்னைக்கு நம்ம உயிரோடு இருக்கோம். ஸோ அது வந்து நம்ம கொண்டாட வேண்டும். நாம சொசைட்டிக்கு திருப்பி தர வேண்டும். நம்மளோட கவலைப்படுறவங்க, பணம் இல்லாதவர்கள், ஸ்கில் இல்லாதவங்களுக்கு நம்ம பணத்தால் தான் கொடுக்கணும்னு கிடையாது. நம்மளுடைய ஸ்கில்லை ஷேர் பண்ணிக்கலாம், நம்மளோட நாலேஜை ஷேர் பண்ணிக்கலாம், நம்மளோட ஐடியாஸை ஷேர் பண்ணிக்கலாம். சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு என்ன முக்கியமானது? Experience, rich experience. எல்லாருமே மோர் தென் 50 இயர்ஸ் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ரிச் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் மக்கள் கூட. ஸோ எப்படி வந்து அதுல புக்கில் எழுதியிருக்கிறார் வந்து மருத்துவரும் சோசியல் சயின்டிஸ்டும் ஒன்னா சேர்ந்து சைக்காலஜிஸ்டும் ஒன்னா சேர்ந்து ஈடுபட்டிருக்கணும் கோவிடை கண்ட்ரோல் பண்றதுக்கு. அது இல்லாமல் நம்ம மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்குது, ஹெல்த் ஒர்க்கர்ஸ்க்கு எல்லாம் ஒரு இது வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க, இது மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. பிபி கிட்டு அந்த உபகரணங்கள்லாம் இல்லை, நம்மளுக்கு ஷார்டேஜ் இருக்குது, வென்டிலேட்டர் ஷார்டேஜ் இருக்குது. மக்கள் வந்து ஹாஸ்பிட்டல் வெளியிலே இறந்து போயிடுறாங்க, ஆம்புலன்ஸ்ல இறந்துடுறாங்க, வெளியில இறந்துடுறாங்க. இவர் என்ன போலீஸுக்கு பவர் கொடுத்துட்டாங்க. போலீஸ் பவர் கொடுத்த உடனே என்ன ஆயிடுச்சு, கடையை திறந்து வைக்கணும்னா மூடலன்னா அடிக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், தூத்துக்குடி சாத்தான்குளம் அந்த இன்சிடென்ட்ஸ் தான் கோட் பண்ணியிருக்கிறாரு. எப்படி கடை, ஒரு செல்போன் கடை அவர் மூடல, குறிப்பிட்ட நேரத்துல திறந்து வச்சிருக்காரு. அதுக்காக போலீஸ் அரெஸ்ட் பண்ணி அவளை அவங்களை துன்பப்படுத்தி அடித்து மறுநாள் 2 பேரும் இறந்துடுறாங்க. ஸோ இவ்வளவு பெரிய அராஜகம் போலீஸ் பவர் கொடுத்ததால எல்லாமே அவங்க வந்து போலீஸ் பவர்ல நிறைய பேர் வந்து வயலன்ஸ்க்கு ஆட்கொள்ளப்பட்டு கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் இதுல எழுதியிருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த புக்கு வந்து நீங்க எல்லாம் படிச்சீங்கன்னா எது கரெக்டு எது தப்புன்னு நம்மளுக்கு தெரிய வரும். இப்ப நேத்திக்கு நியூஸ், இன்னைக்கு நியூஸ் என்னன்னா நிறைய பேர் தெரியும்னு நினைக்கிறேன். சைனால திருப்பி மீண்டும் ஒரு தொற்று நோய் பரவி கொண்டே வருகிறது. அங்க பிபிஇ கிட்டெல்லாம் போட்டு செக் பண்ணிட்டு இருக்காங்க. நேத்தி இன்னைக்கு எல்லாம் வந்து வாட்ஸ்அப்ல வந்துட்டு இருக்குது. அது என்ன நிமோனியா வரும்னு சொல்றாங்க, கோவிட் மாதிரியாங்கிறாங்க, இல்ல வேற டைப்புன்னு சொல்றாங்க. தெரியல எவ்வளவு சீரியஸ் இருக்குன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க, ஒரு கோவிட் வந்துச்சு, ஒரு 40-50 வருஷத்துக்கு மேலதான் ஒரு எபிடமிக் நடக்கும் இது மாதிரி மாஸ் டெத்து வரத்துக்கு. ஆனா இனிமேலாம் கொஞ்சம் சீக்கிரம் வருங்கிறாங்க. ஏன் சீக்கிரம் வரும்னு சொல்றாங்கன்னா பாப்புலேஷன் நம்மளுக்கு அதிகமாயிடுச்சு. அப்பெல்லாம் நம்ம வெளியூருக்கு போக மாட்டோம், அந்தந்த கிராமம் அந்தந்த கிராமத்துக்குள்ளே இருப்பாங்க மக்கள். இப்ப பாத்தீங்கன்னா காலையில டிஃபன் ஒரு ஊர்ல, சாப்பாடு ஒரு ஊர்ல, கண்ட்ரியில, நைட்டு டின்னர் ஒரு கண்ட்ரிலன்னு வெறும் பணக்காரங்க மட்டும் போறது இல்லை, நிறைய பேர் போக ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ சாதாரணமா ஆயிடுச்சு. இப்போ நடுத்தர மக்களே வந்து பிளைட்ல போக ஆரம்பிச்சுட்டாங்க, நிறைய ஊருக்கு டிராவல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்களும் டாக்டர்ஸும் வெளியூர்லாம் போய் சுத்தி பார்த்தீங்கன்னா நிறைய கத்துக்கலாம், கவலை குறையும்னு சொல்லிட்டு இருக்கோம். எங்க சைட்லயும் தப்பு இருக்குது. நிறைய ஊருக்கு போங்க, வயசானவங்க ஒரே ஊர்ல இருக்காதீங்க, டிராவல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். இந்த வீட்டு பிரச்சனை, ஒய்ஃப் பிரச்சனை, குழந்தைங்க பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனை எல்லாம் இருக்காது. நிறைய வெளியூர்ல போய் வேடிக்கை பாருங்க, எப்படி எப்படி கட்டியிருக்காங்க, கோயில் எப்படி கட்டியிருக்காங்க, இல்ல பில்டிங் எப்படி கட்டியிருக்கிறாங்க, பீச் பாருங்க, அப்படி பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். பட் இந்த டிராவலால இன்ஃபெக்ஷன் ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆயிடுது. நம்ம பாட்டு வீட்லயே இருந்தால் தெரியாது. இப்போ நம்ம டிராவல் அதிகமாயிடுச்சு, பணம் அதிகமாயிடுச்சு. ஸோ அந்த நோய் வந்து அதிகமாகும். அது இல்லாமல் உடம்புல வந்து சத்து குறைஞ்சு விட்டது. எதனால்? முன்னாடி உடல் உழைப்பு இருந்தது, பாடி ஸ்ட்ராங்கா இருந்தது. சாப்பாடு அளவா சாப்பிட்டோம், பாடி ஸ்ட்ராங்கா இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா பாடி யாருமே கொஞ்சமா சாப்பிடுறது கிடையாது. பொதுவா சொல்றேன், யாரையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை. மருத்துவர் என்ற துணியிலே பாத்தீங்கன்னா பழைய சினிமா ரீல் நாங்கெல்லாம் பார்க்கும்போது எல்லாருமே ஒல்லியா நாகேஷ் மாதிரி இருப்பாங்க. இப்ப நாகேஷ் நிறைய பேருக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. யார் சொல்றது இப்ப திருப்பி அப்புறம் ரொம்ப ஒல்லியா இருப்பாங்க, பிரைம் மினிஸ்டரே ஒல்லியா இருப்பாரு. இப்பெல்லாம் பார்த்தா கடைசி சாதாரணாலே வந்து இந்த மிடில் பெருசாயிடுது. இந்தியாவில வந்து மிடில் பெருசானது, அப்டோமல் சர்க்கம்ஃபரன்ஸ் அதிகமாயிடுது. சில பேர் வந்து ஹெரிடிட்டி வைஸ் இருக்கலாம், அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஒல்லியா இருந்தாலும் நிறைய சாப்பிட்டு குண்டாகக்கூடாது. ஸோ அதனால சாப்பிடும்போது நம்மளுடைய எதிர்ப்பு சக்தி குறைந்து விடுகிறது. வெயிட் போடும்போது கேன்சரே வருதுங்கிறாங்க. வெயிட்டை குறைஞ்சாவே கேன்சர் நோய் குறைக்கலாங்கிறாங்க. அதே மாதிரி உழைப்பு, இப்போ நம்ம மாடிப்படி ஏறதே கிடையாது. லிஃப்ட்டு, போனுக்கு ரிமோட்டு, டிவிக்கு ரிமோட்டு, எல்லாத்துக்குமே ரிமோட்டு. கடைக்கு போய் கூட வாங்குறது கிடையாது. ஸ்விக்கி ஆர்டரிங், ஜொமேட்டோ. ஸோ அது மாதிரி எல்லாத்தையுமே நம்ம உடல் உழைப்பே கிடையாது. அண்ட் காற்று தண்ணி எல்லாம் மாசு இருக்குது, பொல்யூஷன் ஆனதால நம்ம எதிர்ப்பு சக்தி குறையுது. ஸோ இது மாதிரி நோய் வரும்போது கஷ்டமாயிடும். அப்போ வந்து இந்த டாக்டர் ரெக்ஸ் சார் எழுதி கொடுத்த மாதிரி, இந்த புக்ல எழுதி இருக்கிற மாதிரி, நீங்க வந்து மருத்துவரும் சோசியல் சயின்டிஸ்டும் எப்படி பண்ணணும், எப்படி மேனேஜ் பண்ணணும், அவங்க சேர்ந்து இணைந்து அவங்க ஒரு ப்ரொசீஜர் பண்ணாதான் நம்ம நல்லா கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒழிய அதிகார வர்க்கம் உள்ள போலீஸுக்கு கொடுத்தோம் என்றால் அவள் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி மக்களுக்கு வந்து இன்னும் ப்ராப்ளம் தான் அதிகமாகும்னு சொல்லி இருக்கிறாரு. சைக்காலஜிஸ்டோட தேவைன்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி education வந்து நம்ம எப்படி போகணும்னு எழுதியிருக்கிறாரு. education வந்து ஃப்ரீ ஃபார் ஆல் education இருக்கணும், அப்பதான் தாய்மொழியில் education இருக்கணும்னு எழுதியிருக்கிறாரு. அன்பார்ச்சுனேட்லி இப்ப பாத்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜ் எங்க ஃபீல்டுக்காக சொல்றேன், பல லட்சம் போய் இப்ப பல கோடி ஆயிடுச்சு. இப்போ எம்பிபிஎஸ் படிக்கிறது கோடி, சில கோடிகள் தேவைப்படுகிறது. எம்டி படிக்கணும்னா இன்னும் மேலும் சில கோடிகள் தேவைப்படுகிறது. இது மாதிரி படிச்சுட்டு வந்தாங்கன்னா அப்ப எப்படி சேவை பண்ணணும் மனப்பான்மை இருக்கும். எங்க டைம்ல படிக்கும் போதே உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, அப்புறம் 250 ரூபா நான் கட்டின ஃபீஸ், ரெக்ஸருக்கெல்லாம் இன்னும் கம்மியா கட்டியிருப்பாரு அது. ஸோ அந்த ஃபீஸ் கட்டிட்டே சொல்லிட்டு நல்ல டாக்டரா இல்லாம இருக்கிறாங்க. இப்போ 250 ரூபா கட்டின டாக்டரே சில பேர் நல்லா இல்லாம இருக்கிறாங்க. இப்போ 2 லட்சம் 2 கோடி கட்டினாங்கன்னா பாருங்க, வாயில கோடியே வரமாட்டேங்குது. 2 கோடி எல்லாம் கட்டினா எப்படி நல்லபடியா இருக்க முடியாது. ஆனா அரசாங்கம் அது மாதிரிதான் மருத்துவக் கல்லூரி ஆரம்பிச்சுட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 550 தனியார் மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்றன. அதுல கிட்டத்தட்ட ஒரு 50,000 பேர் வந்து தனியார் மருத்துவக் கல்லூரியிலே காசு கொடுத்து படிக்கிறாங்க. 50,000 டாக்டர் எவ்ரி இயர் காசு கொடுத்து படிக்கிறாங்க. இன்னமும் தினமும் ஒரு கல்லூரி திரும்பினீங்கன்னா இன்னொரு கல்லூரி வந்துடும். இப்ப பேசிட்டு வெளில போனா கவுண்ட் அதிகமாயிடுது. அது மாதிரி மருத்துவக் கல்லூரிகள் வருகிறது. ஸோ இந்த புக்ல அது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இருக்கிறது. தயவு கூர்ந்து இந்த புக்கை நான் வாங்கி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த புக்கை பதிவித்த பப்ளிஷர்ஸ்க்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ரெக்ஸார் சண்முகத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இது மாதிரி நல்ல கருத்துள்ள புத்தகங்களை வெளியிடுமாறு அன்புடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு நல்ல உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் சேர்ந்து மக்களுக்கு, இந்த சொசைட்டிக்கு இது மாதிரி நல்ல சோசியல் இஷ்யூஸ் எல்லாம் நிறைய எடுத்து கூறி தெரியாத மக்களுக்கு சரி தெரிவிக்க வேண்டும். நீங்க experience person, senior person, so உங்களுடைய நாலேஜை ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னும் நிறைய மக்கள், இப்போ 100 பேர் கேட்டால் 100 பேரும் பண்ண வேண்டாம், சில பேர் வந்தாவே போதும். அந்த லீடர்ஷிப் கண்டினியூ ஆகணும், செயின் கண்டினியூ ஆகணும். இந்த எப்பொழுதுமே நல்ல காரியங்களுக்கு வந்து கண்டினியூ பண்ணாம விட்டுறோம். பெரிய ஆளுங்க வந்து என்ன பண்றாங்க, அப்படியே வெளில சொல்லாமே தன்னடக்கம்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா வெளில சொல்றது இல்லை. அவங்க நல்ல காரியத்தை செஞ்சதை வெளியில தெரிவிக்காம இருக்கிறாங்க, அதை பப்ளிசைஸ் பண்ணாம இருக்கிறாங்க. நான்லாம் இவ்வளவு போய் பப்ளிசைஸ் பண்ணிருக்கேன். ஏன்னா நல்ல காரியங்களை பப்ளிஷ் பண்ணும். என்ன மாதிரி உள்ளவங்களே பண்ண முடியும்னா ஏன் உன்னால முடியாது, உன்னால் முடியும் தம்பி வான்னு சொல்லிட்டு, உன்னால் முடியும் என்ன சொல் தங்கச்சி வா, எல்லாருமே சொல்லணும். ஜெண்டர் ஈக்குவாலிட்டி சொல்லணும் இல்லையா? ஆனா வெறும் தம்பியோடு நிறுத்தக்கூடாது. ஆனால் எல்லாராலையும் முடியும், என்னால் முடியும்னா உங்களால முடியும், சரி நீ பண்ணணும்னு சொல்லிட்டு நல்ல காரியங்கள் பண்ணவர்களை நாம் முன்னிறுத்தி கௌரவிக்க வேண்டும். கௌரவிக்கிறது அவங்களுக்கு மட்டுமல்ல, நாம் அதை நம்ம வாழ்க்கையில அதை பின்பற்ற வேண்டும். நாமும் அதை தொடர்ந்து செய்ய வேண்டும். நம்மளை பார்த்து அடுத்த ஜெனரேஷன் யங்ஸ்டர்ஸ் இன்னும் செய்யணும். அது மாதிரி தொடர் செயினா போனால்தான் இந்த சொசைட்டி கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நிச்சயம் ஆயிடும்னு கூட சொல்லல, ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது. அது நிச்சயமா நம்ம வந்து ஒரு ஒரு என்ன ஆப்டிமிஸ்டிக்கா நம்ம அதை நினைச்சு நிச்சயம் பண்ண வேண்டும். உங்களுக்கு எல்லாம் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் வீக்கெண்ட்ல வேற எதுவும் பண்ணாம இங்க வந்து நீங்க ரெக்ஸரை கௌரவிச்சதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.